ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டோட ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்கலாம். எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறது வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். அதில் வாங்க எப்படி எப்படிலாம் வச்சுருக்காங்கன்றதை பார்க்கலாம். இது வந்து தக்காளி கூட, அதில் வந்து எப்போயுமே எக்ஸ்ட்ரா இருக்க முட்டைங்கள்லாம் முன்னாடி வச்சுக்குவாங்க, திடீர்னு ஆம்லேட் போடுறதுக்கு ஆகும்னு சொல்லிட்டு. சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்காங்க. டெய்லி யூஸ்க்காக அப்பப்போ உரித்து வச்சுப்பாங்க. ஒன் டேக்கு ஒன்ஸ் உரித்து வச்சிட்டாங்கன்னா அந்த 3 வேளை சாப்பாட்டுக்கும் கரெக்டாக இருக்கும். இது நாட்டு தக்காளி வாங்கி வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக முட்டை இருக்குது. 30 முட்டை வாங்கி வச்சுருவாங்க. மந்த்லி 2 டைம்ஸ் வாங்கி வச்சுருவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே வந்து இஞ்சி வச்சுருக்காங்க. இஞ்சி எப்பயுமே கவர் போட்டு வச்சுருவாங்க. தயிர் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நவதானியங்கள், சுண்டல், பட்டாணி, வெள்ளை சுண்டல் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கொள்ளு, பாசிப்பருப்பு, கொள்ளு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே. அப்பளம். கீழே பார்த்திங்கன்னா பஜ்ஜி மாவு, ரவை, சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா, பச்சைப்பயிறு, 65 மசாலா, இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ்லாம் கீழே. இங்கிட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி வந்து பச்சை மிளகா இந்த பாக்ஸ் வந்து நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஃப்ரிட்ஜ் வாங்கினப்ப. கீழே பார்த்திங்கன்னா கோஸ் இருக்குது. வெல்லம் எப்போயுமே அம்மா ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க. வெல்லம் வெளியில் வச்சுருந்திங்கன்னா நல்லா இருக்காது, அதனால் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்பாங்க. பாருங்கள் எங்கள் அம்மா வீட்டு ஃப்ரிட்ஜ் டூர் எப்படி இருக்குன்னு. மேலே வாங்க பார்க்கலாம். ஃப்ரீசர், கீழே ஃப்ரிட்ஜ் இருக்குது, மேலே ஃப்ரீசர். ஃப்ரீசரில் அம்மா எதுவும் வைக்க மாட்டாங்க அவ்வளோக்கும், ஏன்னா அம்மாவுக்கு அதெல்லாம் தெரியாது. இங்கே பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப் யூஸ் பண்ணுறதுனால ஐஸ் க்யூப் வச்சுருப்பாங்க. ரெண்டு சைடுமே ஐஸ் க்யூப் வச்சுக்கலாம். அது வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுற ஐஸ் க்யூப் இந்த சைடு இருக்கிறது. மேலே பாலாடை சேர்த்து வச்சுருக்காங்க. அவ்வளோதான். இது அம்மா வீட்டு.